Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தஞ்சாவூர் ஸ்பெஷல் கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கடப்பா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வேக வைத்த பயத்தம் பருப்பு 100 கிராம், உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, பொட்டுக்கடலை 2 ஸ்பூன், வெங்காயம் 3, தக்காளி 2, மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 4, தேங்காய் துருவல் 4 ஸ்பூன், பூண்டு 4 பல், இஞ்சி 1 இன்ச் நீளத்துக்கு எடுத்துக்கலாம், கடுகு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். இது தவிர நம்ம இந்த கடப்பால் மசாலா அரைச்சி சேர்க்க போகிறோம். அந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். ஏலக்காய் 2, கிராம்பு 4, பட்டை சிறிய துண்டு, சோம்பு 2 ஸ்பூன் மற்றும் பிரிஞ்சி இலை. ஒரு மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேங்காய் துருவல், சிறு துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு நம்ம பாதி சோம்பு தான் எடுத்திருக்கோம். பாதி சோம்பு நம்ம கடப்பால் டேரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் நீக்கி அரிஞ்சு எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். பட்டை கிராம்பு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கீரண பச்சை மிளகாயையும் தக்காளியையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கி முடித்ததுக்கப்புறமா நம்ம வேக வைத்த துவரம்பருப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் விரித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தோம். அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு விட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை கடாயில் சேர்த்துட்டு இது கூடவே மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம இதில் மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு கடப்பா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இது 2 நிமிஷம் கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம கடப்பாக்கு தேவையான பொருட்களை தாளித்து எடுத்துடலாம். ஒரு பெரிய கரண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் நம்ம உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். தாளித்து முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம கடப்பாவில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தஞ்சாவூர் ஸ்பெஷல் கும்பகோணம் கடப்பா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.